மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து மாறன் வந்து I love you சொல்லி மொத்த குடும்பத்து முன்னாடியும் வந்து மைக்கில் சொல்லிடுறாப்புல. வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து வீரா வந்து அந்த இடத்துல சோபாவில் வந்து உட்கார வச்சிடுறாங்க. வச்சோன்னு வந்து மெகந்தி ஃபங்க்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரி மெகந்தி வந்து வச்சு விடுங்க, மாப்பிள்ளை வச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இந்த பக்கம் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாறன் வந்து செம்ம கிராண்டாக வந்து மாப்பிள்ளை மாதிரி அழகாக ஜம்முன்னு வந்தாருன்னே சொல்லலாம். செம்ம க்யூட்டாக இருந்தாருன்னே சொல்லலாம் அந்த சீனு. அவங்க மாறன் நடந்து வந்து அந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தோன்னா வீரா வந்து ஆச்சரியமாக வந்து அவனோட அழகை வந்து மாறன் அழகை ரசிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சீனில் செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தோடனே வள்ளி வந்து கூப்பிட்றாங்கடி, ஏ செம்ம அழகாக இருக்கல்ல அப்படின்னா, பின்ன நல்லா இருக்கேனா அப்படின்னா, நீ நல்லா இருக்க, என்னடா திடீர்னு இவ்வளோ அழகாக கிராண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்க, மாப்பிள்ளன்னா அத்தை இதெல்லாம் போட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நிஜமாக தான் சொல்கிறியா அப்படின்னு, ஆமாம் அத்தை நீ வேணால் பாரு கல்யாணம் நம்ம கூட தான் நடக்கும் அப்படின்னோடனே இந்த பக்கம் வள்ளி வந்து சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து ராமச்சந்திரனும் டே ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது அப்படின்னு மாறனை வந்து பாராட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கண்மணி வந்து என்ன இவன் என்னமோ மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்கான், எனக்கு என்னமோ சரியாக படலை, ரெண்டு பேர் ட்ரெஸ் காம்பினேஷனும் பாறான் கிராண்டாக இருக்குது, ஒரே மாதிரியே எடுத்திருக்கான், சந்தேகமாக இருக்குது, ராகவனை கூப்பிட்டு தனியாக கேள, அவன் முகத்தில் வந்து ரொம்ப பல்பு எரியுது அப்படின்னு சொல்கிறப்ப ஏதோ ஒரு ஐடியா பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன திடீர்னு இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணியிருக்கான் மாறன், ஏன் அவன் சந்தோஷமாக இருக்கான்ல, அவன் என்ன இந்த கல்யாணத்தை அவனுக்கு கல்யாணம் மாதிரி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான், ஏன் உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே இந்த பக்கம் மாப்பிள்ளை வந்து போய் வந்து கோன் எடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்க்குறாங்க. அது வந்து ஒர்க் ஆகலை. மாறன் வந்து லைட்டாக அதில் ஒரு சேட்டை பண்ணி வச்சுருக்காப்புல. உடனே வந்து ராமச்சந்திரன் வந்து போய் என்னென்னு பாரு அப்படின்னு சொன்னோன்னே போகிறாங்க. மாப்பிள்ளை ஒரு நிமிஷம் அந்த கோனை கொடுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க சேரில். வீரா கையை கொஞ்சம் காட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் முன்னாடி வீரா கையை பிடிச்சி க்யூட்டாக அதில் வந்து வீரா கையில் வந்து ஹார்ட்டுன்னு ஒன்று போட்டு விட்றாங்க. போட்டு விட்டுட்டு லைட்டாக கண் அடிச்சுட்டு I love you Veera அப்படின்னு சொல்லிடுறாப்புல. சொன்னோன்னே வந்து இந்த பக்கம் வந்து ஆச்சரியமாக வாயை பொளந்து பார்க்குறாங்க வீரா. மாப்பிள்ளை சார் வந்து கண்டினியூ பண்ணிக்கங்க, நல்லா இருக்குது, நான் தான் சொன்னேன்ல எல்லா விஷயமும் மகந்திலேருந்து எல்லாமே நான் தான் உனக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக மாறன் வந்து தனியாக போகிறாங்க. இவன் என்னமோ மாப்பிள்ளை தானே பண்ணணும், இவன் என்ன வந்து மெகந்தி வீராக்கு போட்டுக்கிட்டு இருக்கான், எனக்கு என்னமோ சரியாக படலை அப்படிங்கிறப்ப மாறன் நடந்து போயிட்டு இருக்கப்ப அந்த பக்கமாக வந்து கையில் ஒரு பொருளோடு வந்துகிட்டு இருக்காப்புல, யாரோ காசு கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து இந்த இடத்துல வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காக ஒரு பேக்கில் எடுத்துகிட்டு வந்து அந்த பூத்தட்டில் வந்து பழத்தட்டில் வந்து அதை வச்சுட்டு அங்கேருந்து நவுந்து போகாமல் அங்கே வந்து மண்டபத்திலே வந்து உட்காந்துடுறாங்க. ஆனால் மாறனுக்கு வந்து லைட்டாக வந்து சந்தேகம் மட்டும் வந்திருக்கு, யாராக இருக்கும், சரி பொண்ணு வீட்டில் யாராவது இருந்திருப்பாங்க அப்படின்னு பெருசாக எடுத்துக்காமல் போயிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து வீராவை பற்றி யாராவது 4-5 வார்த்தை பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒவ்வொருத்தராக வந்து மெகந்தி வந்து போட்டு விட்றாங்க. கண்மணி போட்டு விட்டதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் போட்டு விட்டுறாங்க. வள்ளி வந்து பேசாமல் என் வீட்டுக்கே வந்துடுறியாம்மா மருமகளா அப்படின்னோடனே உடனே வந்து என்ன சொன்னீங்க எனக்கு சரியாக கேட்கல அப்படின்னா, அது ஒன்றும் இல்லைம்மா நீ நல்லா அழகாக அம்சமாக இருக்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி சமாதானப்படுத்திட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. மைக்கை எடுத்து வந்து கண்மணி வந்து பேசுகிறாங்க. இவ வேணால் என் தங்கச்சியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே இவ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா வந்து நான் வேணால் அவளுக்கு வந்து பொண்ணாக பிறந்திருக்கணும் அடுத்த ஜென்மத்திலேயாவது, அவள் இந்த குடும்பத்தை வந்து அம்மாவோட என்னோட பெட்டராக வந்து தாங்கி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி எமோஷ்னல் ஆகுறாங்க. எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாறன் வந்து வெளியில் வந்தோன்னா அவங்க அண்ணன் வர்றாங்க. அவங்க வந்து பெரிய அதிகாரி. அவன் பார்த்துட்டு, மாறா என்னடா உனக்கே வந்து கல்யாணம் மாதிரி கிராண்டாக ரெடி ஆகியிருக்க, பொண்ணு ஏதாவது பார்த்துட்டியா இல்லை பார்க்கணுமா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் அடுத்து வந்து உள்ளே வந்து அழைச்சிட்டு வந்தோடனே, எப்படி இருக்க அப்படின்னோடனே, பெரியப்பா பையன் இல்லை நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ எல்லார்கிட்டையும் இன்டர்வியூஸ் பண்ணி முடிக்கிறாங்க. முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து ராமச்சந்திரனை வந்து பேச கூப்பிட்றோன்னு, வீரா ஒரு ரொம்ப தங்கமான பொண்ணு, அவளை வந்து நான் என் வீட்டு மருமகளை ஆக்கணும்னு தான் நான் ரொம்ப விருப்பப்பட்டேன். ஆனால் கடைசியில் வந்து உங்கள் வீட்டுக்கு வரணும்னு இருக்குது, அதனால் அவளை நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே இங்கே மாறன் வந்து என்ன இது, அப்பா வந்து நமக்கே தெரியாமல் நமக்கு பொண்ணு பார்த்தாங்களா அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, வீராவை எனக்கு தான் பொண்ணு பார்த்தாங்கன்னு அவங்க மாறனோட தம்பி சொன்னோன்னே, ஏய் ஒரு 2 ஸ்டெப்பு தள்ளியே நில்லு, வீட்டுக்குள்ளேயே வில்ல இருந்திருக்கான், ஜஸ்ட்டு மிஸ்ஸு, நல்ல வேலை அப்படின்னு மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வள்ளி வந்து டேய் அவள் பாடுறா, அவள் தனியாக இருக்கா, ஆளாளுக்கு மைக்கை பிடிச்சி பேசுகிறாங்க, நீ வந்து பேச மாட்டியா வீராவை பற்றி அப்படின்னோடனே, என்ன பேசுகிறது அப்படின்னோடனே, ஏன் பயமாக இருக்கா அப்படின்னு சொன்ன, யாருக்கு பயம், எனக்கா, என் பொண்டாட்டிக்கிட்ட பேச எனக்கு எந்த பயமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போகிறேன் பாரு போகிறேன்னு சொல்லிட்டு, இந்தா வீரா தண்ணி குடி அப்படின்னு சொன்னோன்னே வீராவுக்கு தண்ணியை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பக்கத்தில் வந்து அப்படியே உட்காந்துடுறாப்புல சோபாவில் சாஞ்சிக்கிட்டு வந்து I love you Veera அப்படின்னோடனே தலையில் புறையேறுது. உடனே தலையை தட்டி விட்றாங்க மாறன். செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீராவுக்கு வந்து சொல்கிறாங்க உடனே, உன்னால் வந்து இந்த மாதிரி சபையில் வந்து யாருக்கும் தெரியாமல் தான் சொல்ல முடியும், முடிஞ்சால் எங்கள் மைக்கை பிடிச்சி I love you சொல்லிப்பாரு அப்படின்னு. இவ்வளோ தானே வீரான்ட்டு மைக்கை வாங்குறாங்க. வாங்கின அடுத்த செகண்டே வந்து எல்லோரும் வீராவை பற்றி பேசிட்டாங்க, ஆனால் நான் பேசாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வீரானா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சபையில் மொத்த பேர் முன்னாடி என் மாப்பிள்ளையிலேருந்து ராமச்சந்திரன் முன்னாடி வீரா வந்து ஆச்சரியமாயிட்டாங்க. அடப்பாவி என்னடா இப்படி சொல்லிட்டியே அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு எல்லாரும் பிடிக்கும் இல்லை, அது மாதிரி எனக்கும் பிடிக்கும்.